நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளிகள் சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நாம் என்ன பேச போகிறோம்னா, உங்களுக்கெல்லாம் தெரியும், கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோயிலில் நம்முடைய சங்கத்தினுடைய மாநில நிர்வாகியாக இருக்கக்கூடிய தமிழ்ச்செல்வி அவர்கள் திருக்கோயிலுக்கு போனப்போ அங்கே ஒரு பெரிய அசம்பாவிதம் என்பது நடந்துட்டது. அவங்கள வந்து கோயிலுக்குள்ளே விடமாட்டேன்னு சொல்லியும், அவங்க போட்டக்கூடிய காலிபர் ஷூவை கழட்டிட்டு வரணும்னு சொல்லியும் அவங்க சொன்னாங்க. அதை ஒட்டி ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்தது. அந்த தமிழ்ச்செல்வி தான் இன்றைக்கி நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. அவங்களோட அன்றைக்கு மதுரையில் என்ன சம்பவம் நடந்துட்டது, அப்போ இவங்களுக்கு எப்படியெல்லாம் மன உளைச்சல் ஏற்பட்டது, அதுக்கப்புறம் நம்முடைய தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளி சங்கம் என்ன செஞ்சது அப்படிங்கிற பற்றி முழுமையாக இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம்,
வணக்கம்.
உங்கள் பேர்,
என்னோட பேர் தமிழ்செல்வி.
என்ன பண்ணிகிட்ருக்கீங்க இப்போ?
இப்போ நான் வந்து சொந்தமாக வந்து ஆவின் ஸ்டால் வச்சு நடத்திட்டு இருக்கிறேன். மாற்றுத்திறனாளி அமைப்பில் வந்து மாநில துணை செயலாளராக இருக்கிறேன். சங்க பணிகளை வந்து செய்துட்ருக்கேங்க.
ஆவின் பால் எங்கே பண்ணிட்டு இருக்கீங்க, எங்கே வச்சுருக்கீங்க?
அரூரில் வச்சுருக்கேங்க.
அரூர், தருமபுரி மாவட்டம் அரூரில் வச்சுருக்கேன். சரி, இப்போ நீங்கள் சமீபத்தில் பத்திரிகைகள், ஊடகங்கள் எல்லாத்துலேயும் நம்ம பார்த்தோம்.
தருமபுரி மாவட்டம் அரூர் தாலுக்கா. ஆமாங்க.
அதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போய் ஒரு பெரிய அசம்பாவிதம் ஒன்று நடந்தது. இப்போ இந்த மதுரைக்கு நீங்கள் எதுக்காக போனீங்க, என்ன விஷயமா போனீங்க?
மதுரைக்கு போன காரணம் வந்து கேட்டிங்கன்னா, திறந்தவெளி கருத்தரங்கம் வந்து நடந்தது மதுரையில்.
எதுக்காக, யார் நடத்துனாங்க?
அதில் அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் TARATDAC அமைப்பு தான் வந்து நடத்தினது.
ம் ம்
அதுக்கு வந்து நானும் எங்கள் மாவட்ட தலைவர் தருமபுரிலேருந்து 2 பேர் போயிருந்தோம்.
சரி,
சரி, சாயந்தரம் 6 மணிக்கு திறந்தவெளி கருத்தரங்கன்னா நாங்கள் நைட்டு கிளம்பி விடியற்காலம் அங்கே போயிட்டோம்.
நீங்கள் எத்தனை மணிக்கு போனீங்க? ஆனால் மாலை 6 மணிக்கு தான் கருத்துறாங்க. ஆனால் நீங்கள் காலையிலே போயிட்டீங்க.
கருத்தரங்க போயிட்டு சுற்றுலா மாதிரி சாமி கோயிலெல்லாம் போயிட்டு
நீங்கள் சரி, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் உள்ளிட்ட எல்லா அங்கே இருக்கக்கூடிய பல கோயில்களை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு.
பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோங்க. நாங்கள் போன இடத்துல வந்து நானும் எங்கள் மாவட்ட தலைவர் 2 பேர் தான் வந்து போனோம்.
ம் சரி, மதுரைக்கு போய் காலையில் அதிகாலையில் போயிட்டீங்க. போனதுக்கப்புறம் நீங்கள் வந்து குளிச்சு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு நீங்கள் எத்தனை மணிக்கு கோயிலுக்கு போனீங்க? நீங்கள்
ஒரு 10:30 இருக்கும் காலையில்.
10:30க்கு. எல்லாரும் போகிற வழியில தான் போனீங்களா, இல்லை எது வேறு ஸ்பெஷல் வழியில் எதுவும் போனீங்களா?
எல்லோரும் போகிற வழியிலே தாங்க போனோம்.
சரி, போனீங்க. போன உடனே என்ன நடந்தது?
போனோங்க தோழர். போன உடனே என்ன பண்ணாங்க, நானும் எங்கள் மாவட்ட தலைவர் 2 பேரும் போகிறோம். மேற்கு வாசல் வழியாக நாங்கள் போகிறோம். போகும்பொழுது அவர் என்னை பார்த்துட்டு, நீங்கள் இந்த மாதிரி காவல்துறையில் ஒருத்தர் வந்து 3 பேர் நின்றுட்டு இருந்தாங்க.
யார் உங்களை பார்த்துட்டு? ஓகே. ஆ
நான் நடந்து போகிறத அவங்க பார்த்தாங்க. பார்த்துட்டு பேகு என்னன்னு சொல்லி கேட்டாங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டர் பாட்டிலும் ஓப்பன் பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஓப்பன் பண்ணி காமிச்சு, இது உள்ளார எட்டு வரக்கூடாது, வெளியிலேயே வச்சுட்டு வந்துருங்க அப்படின்னாங்க. அதை வெளியிலேயே வச்சுட்டு நாங்கள் எல்லோரும் பாதுகாப்பு அறையில் எல்லாம் வச்சுட்டு Not allowed
அங்கே பாதுகாப்பு அறை இருக்கா? செல்ஃபோன்லாம் உள்ளே கொண்டு போகலாமா? அப்போ செல்ஃபோன் உட்பட எல்லாத்தையும் அங்கே பாதுகாப்பாக வச்சுட்டு வந்தீங்க. ஓகே.
எல்லாத்தையும் வச்சுட்டு நாங்கள் உள்ளார போனோம்.
ம் ம்
அப்போ நான் போயிட்டு அவர்கிட்ட கேட்டேன், மாற்றுத்திறனாளிகள் போகிற வழி எதுங்கன்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அவர் வந்துட்டு இந்த வழியில் போங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். சொல்லிவிட்டு, சார் என்னால் வந்து நடக்க முடியாது, கேலிஃபர் போட்டுட்டு தான் நான் உள்ளார போக முடியும் அப்படின்னு. அதுக்கு கேலிஃபரெல்லாம் வந்து போட்டுட்டு போகக்கூடாது, அதை நீங்கள் கழட்டி வச்சுட்டு தான் போகணுன்னாரு. நான் வந்து போலியோனால் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி, அதனால் எனக்கு வந்து கால் வந்து இதுதான் இருந்தால் மட்டும் தான் என்னால் நடக்க முடியும் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அதுக்கு அவங்க வந்துக்கிட்டு வீட்டிலலாம் எப்படி நடப்பீங்க, வெளியிலலாம் போனால் எப்படி நடப்பீங்க அப்படின்னு கேட்டார். கொஞ்சம் ராங்காக கேட்டார். நான் சொன்னேன், சார் நான் ரெஸ்ட் ரூம் போகிறதா இருந்தால் கூட பக்கத்துலேயே கழட்டி வச்சுட்டு தான் நான் படுக்குவேன், திரும்ப எழுந்திரிக்கும் போது போட்டுட்டு தான் நான் வந்து நடந்து போவேன், எல்லா இடத்துலையும் போட்டுட்டு தான் நான் நடப்பேன் அப்படின்னு. அதுக்கு அவர் வந்துட்டு இல்லை நீங்கள் போடக்கூடாது அப்படின்னாரு. சரி போடக்கூடாதுன்னு எனக்கு ஒரு வீல் சேர் ஏற்பாடு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அவர் வந்து வீல் சேர் கொண்டு வந்து வர வச்சு ஒரு வீல் சேர் ஒன்று கொடுத்தாங்க. அதில் அந்த கோயில் உள்ளார வேலை செய்கிறவங்களவ நீங்கள் தள்ளிட்டு போங்க அவங்களவ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. போயிட்டு ஒரு 50 அடி தூரம் கூட போகல கோயில் உள்ளாரையே. அவர் அதுக்கு முன்னாடி அவர் என்ன சொன்னார்னா, காவல்துறையில் நீங்கள் வந்து அவர் கேட்குற அமௌண்ட் என்னவோ அதை பார்த்து கொடுத்துருங்க அப்படின்னாங்க. சரி நாங்கள் என்ன ஒரு 150 தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நினச்சிட்டு போனோம். போனாக்கா ஒரு 50 மீட்டர் தூரத்தில் கூட இல்லை 500 ரூபாய் கொடுங்க அப்படின்னாங்க. அப்புறம் என் கூட வந்த எங்கள் மாவட்ட தலைவர் என்ன பண்ணாங்க, வேண்டாம் நாங்களே தள்ளிக்கிறோன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பாதியிலே விட்டுட்டு அவங்க போயிட்டாங்க. போனதுக்கப்புறம் அவரே தள்ளிட்டு போனார். ரொம்ப சிரமத்தில் தான் போனோம். ஏன்னா அந்த இடத்துல வந்து ஸ்டெப்
சரி, இப்போ நீங்கள் போகும்போது இப்போ அவருடைய அணுகுமுறைகள் வந்து காவல்துறை வந்து இப்படி பேசுகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த காலிபர் ஷூனுடைய முக்கியத்துவமோ, இது இல்லாமல் இவங்களால நடக்க முடியாது, இவங்களால நகர முடியாது அப்படிங்கிற புரிதல் அவங்களுக்கு இருக்குதா?
எல்லாம் இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன். நான் ரெஸ்ட் ரூம் போகிறேன்னா கூட நான் போட்டுட்டு தான் போவேன்னு சொல்லி சொல்கிறேன். அவர் வந்துட்டு அதாவது போட்டுட்டு போகக்கூடாதுன்ற அந்த ஒரே கான்செப்டில் தான் இருக்கிறாரே தவிர என்னுடைய நிலைமையை வந்து அவர் புரிஞ்சிக்கல. அது இன்னொரு காவல்துறை என்னன்னு கேட்குற, எங்கே காட்டு அப்படின்றாரு.
ம்.
அந்த மாதிரி வார்த்தை
இது எந்த வகையான மன உளைச்சல் உங்களுக்கு கொடுத்துச்சு?
எனக்கு வந்து எங்கே காட்டுன்ற அந்த வேர்டே வந்து எனக்கு பிடிக்காத ஒரு விஷயமா வந்து நான் வந்து ரொம்ப மன உளைச்சலுக்குள்ளான பிரச்சனையில்.
இப்போ ஆண்களாக இருந்தால் பிரச்சனை கிடையாது, பெண்ணுங்கும் போது அப்புறம் அதுவும் காலிபருங்கிறது காலுக்கு போடுறது, அப்புறம் தூக்கிட்டு தொடை வரைக்கும் காமிக்கிறதுங்கிறது இது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதுல்ல.
அப்புறம் நீங்கள் கழட்டி வச்சுட்டு தான் போகணுன்ட்டு அவங்க என்ன பண்ணாங்க, அங்கேயே கழட்டி வாங்கி வச்சுட்டாங்க. மெயின் கேட்லேயும் வச்சுட்டாங்க, ஒரு சேரில் கொடுத்தாங்க.
ம்.
சரி என்னால் சூழ்நிலைகள் தவிர்க்க முடியாததுனால அங்கேயே கழட்டி வச்சுட்டு உள்ளார் போனோம். உள்ளார் போகும்போது தான் இந்த மாதிரி எல்லாம் வந்து வீல் சேர் வந்து கொடுத்தாங்க.
வீல் சேரு இந்த மாதிரி பிரச்சனை. ஓகே.
அப்புறம் 500 ரூபாய் பணம் கேட்டாங்க. பணம் கேட்டாங்க கொடுக்க முடியாதுன்னு சொல்லி சொன்னதுனால எங்கள் மாவட்ட தலைவரே என்னை தள்ளிட்டு போனார். அந்த தள்ளிட்டு போகிற இடத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா வழி கேட்டால் கூட வழி கூட உள்ளார இருக்கிறவங்க சொல்ல மாட்டேன்ட்டாங்க.
ம்.
அந்த ஸ்டெப்ஸில் ஏறுறது இறங்குறது இந்த மாதிரி சமயத்தில் நம்மள மாதிரி கோயிலுக்கு சாமி தரிசனம் பார்க்க வந்தவங்க கூட ஓடி வந்து ஹெல்ப் பண்ணி வீல் சேரை தூக்கி வைக்கிறது இந்த மாதிரி வந்து பண்ணாங்க சில.
இல்லை, நம்ம இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் பழனி கோயிலுக்கு வந்திருக்கீங்க, பழனி கோயிலுக்கு வந்திருப்பீங்க, தெரியும் உங்களுக்கு. கீழேருந்து ஆரம்பித்து மேலே போய் நீங்கள் கடைசி வெளியே வர்ற வரைக்கும் ஒரு இடத்துல கூட தடைகள் என்பதே இல்லை.
இதை நான் சொல்லிட்டேன் சார். அங்கே
இல்லை, நான் சொல்கிறேன், தடைகள் என்பது இல்லை. அப்போ அது மாதிரி வந்து அங்கே தடைகள் இருக்குதா? நிறைய தடைகள் இருக்குதா?
அதான் ஆரம்பத்தில்
இல்லை வீல் சேரில், அதாவது நான் என்ன கேட்குறேன்னா, என்ட்ரன்ஸில் வீல் சேரில் நீங்கள் உட்காடுறீங்க. இப்போ இந்த சம்பவம் காலிபரை கழட்டினது அது வேறு சம்பவம். நான் கேட்குறது வீல் சேரில் வரக்கூடிய பர்சன்ஸ் வந்து வெளியில் கேட்டில் இருந்து சாமி தரிசனத்தை முடிச்சுட்டு திரும்ப வெளியில் வர வரைக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, யாருடைய தயவும் இல்லாமல். இப்போ நமக்கு வந்து என்னென்னா, பெரும்பாலும் ஒரு வீல் சேரில் உட்காந்துருக்கும் போது நமக்கு பொதுவாகவே மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இறுதி ஆயுதமாக பயன்படுத்துறது வந்து எல்லா மனக்குமுறல்களையும் கொற்ற இடமாக கடவுள் தான் இருக்குது. அப்படிப்பட்ட கடவுளை தரிசிக்கிற போது வந்து நாம் வந்து தனியாக வீல் சேரில் நம்மளாக போகிற மாதிரி இருந்தால் ஒரு பிரச்சனை கிடையாது. அப்போ யாராவது ஒருத்தர் வந்து உதவி செய்கிறாங்க, தூக்கி நம்ம அங்கிட்டு வைக்கணும் அப்படிங்கும்போது என்னடா இறைவா உன்னை பார்க்க வர கூட அடுத்தவங்களுடைய தயவோடு வர வைக்கிறியா அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனக்குமுறல் என்பது பொதுவாக எல்லா மாற்றுத்திறனாளிகள்ட்டையும் இருக்கும். அப்போ இந்த தடைகளை அகற்றணும், தடைகள் இருக்கக்கூடாது, மாற்றுத்திறனாளிகள் எல்லா இடத்துலையும் எளிமையாக போயிட்டு வரணும் தான் நம்முடைய சங்கம் 2010ஆம் ஆண்டு துவங்கினதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் தொடர்ச்சியாக போராடிட்டு இருக்கோம். அப்போ இன்னமும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் அந்த மாதிரியான தடைகள் இல்லை. ஆனால் ஒரு பக்கம் வந்து தேவஸ்தான நிர்வாகம் சரி, அதே போல் வந்து அறநிலையத்துறையும் சரி, எல்லா இடங்கள்லையும் தடையற்ற சூழல் இருக்கணும்னு சொல்லி தொடர்ந்து உத்தரவுகள் போட்டுகிட்டே இருக்காங்க. அந்த உத்தரவுகள் அங்கே அமல்படுத்தப்பட்டிருக்கா?
இல்லைங்களே, அமல்படுத்திருந்தாக்க உத்தரவுகள் அமலாயிருந்தாக்க.
இப்போ உலக பிரசித்தி பழனி கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் தெரியும். ஆனால் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுங்கிறது பெரும்பாலான வெளிநாட்டினர் வந்து போகக்கூடிய இடம்.
ஆமாம்.
அப்போ உலக பிரசித்தி பெற்ற கோயிலில் கூட இந்த ஏற்பாடு இல்லை அப்படிங்கிறது எப்படி உங்களுக்கு தோணுது? அது
அதாவது தோழர், நான் என்ன சொல்கிறேன்னா, நான் வந்து அந்த இடத்துல வந்து ரொம்ப பாதிக்கப்பட்ட மன உளைச்சல் வந்து மன அழுத்தத்தை வந்து எனக்கு அதிகமாக கொடுத்துருச்சு. அதாவது நாம் வந்து இவ்வளோ விவரமாக இருக்கிறவங்களே நம்மளவே இந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ணுறாங்க. ஒரு முடியாத ஒரு ஏழைப்பாளைங்க அந்த இடத்துல வந்து 500 ரூபாய் கேட்குறாங்கன்னா மற்றவங்களாம் எப்படி கொடுப்பாங்க? நம்ம வாங்குறதே அந்த ஓஏபி வெறும் 1500 ரூபா. இதை வச்சு தான் நம்ம வந்து ஃபேமிலியை வந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம். அந்த மாதிரி சூழ்நிலைகள் வந்து பார்க்கும் பொழுது எனக்கு வந்து மன அழுத்தம், மன உளைச்சல் எல்லாம் வந்து அதிகமாக தான் இருந்தது. அதாவது மன ரீதியாகவும் பாதிக்கப்பட்டேன், உடல் ரீதியாகவும் அந்த இடத்துல வந்து நான் ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டேன்.
சரி, அதுக்கப்புறம் நீங்கள் வீல் சேரில் போனீங்க. வீல் சேரில் போனதுக்கப்புறம் என்ன ஆனது?
வீல் சேரில் போனதுக்கப்புறம்
இந்த மாதிரி தடைகள் எல்லாம் திறந்து திறந்து பல எத்தனை தடைகள் இருக்கும் குறிப்பிட்டு நீங்கள் இங்கேருந்து?
கடந்து அதெல்லாம் வந்து கணக்கே இல்லை, ஏகப்பட்ட தடைகள்.
ஏகப்பட்ட தடைகள்.
அப்போ நான் வந்து உதாரணம் சொன்னேன், நாங்கள் பழனிக்கெல்லாம் போயிருக்கிறோம், ஆனால் இந்த மாதிரி கிடையாது. போனோடனே வீல் சேரை தூக்கிட்டு வராங்க, உட்காந்து வைக்கிறாங்க, ரோப் காரில் கூட்டிகிட்டு போகிறது, A to Z வரை எல்லாமே வந்து பண்ணுறாங்க. இந்த மாதிரியெல்லாம் இல்லை
அதாவது இதை விட பெரிய விஷயம் என்னென்னா, பழனி கோயிலுங்கிறது மலை மேலே இருக்கிறது, இது தரைத்தளத்தில் இருக்கிறது. மலை மேலே இருக்கிற கோயிலில் கூட நம்முடைய சங்கம் தொடர்ந்து பல கட்ட போராட்டங்களை நடத்தி, இன்னும் சொல்லப்போனால் மலை மேலே லிஃப்ட் அமைக்கிறதுங்கிறது பெரிய விஷயம்.
தரைத்தளத்தில்.
நீங்கள் தரைத்தளத்தில் லிஃப்ட் அமைச்சிடலாம், மலை மேலே லிஃப்ட் அமைச்சு கூட நம்ம அதுக்கான ஏற்பாடுகளை பண்ணியிருக்கோம். ஆனால் இங்கே அந்த ஏற்பாடுகள் இல்லை. சரி, ஓகே, சொல்லுங்கள். அப்புறம்
எல்லா கோயிலுக்கும் நீங்கள் போட்டுட்டு தான் போவீங்களான்னு அடுத்த கேள்வி கேட்டாங்க.
ம்
எல்லா இடத்துலையும் நாங்கள் போட்டுட்டு தாங்க போவோம். என் சரித்திரத்தில் இதுதான் ஃபஸ்ட் டைமு, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் நடந்தது இதுதான் ஃபஸ்ட் டைமுன்னு நான் சொல்கிறேன்.
ம்
சரி, எல்லாம் போய் போனாக்க அங்கே கருவறையில் 3 ஐயருங்க இருக்கிறாங்க. அவங்க அர்ச்சகர், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து எழுந்திரிச்சு நின்று எட்டி பார்த்துக்கோ அப்படின்றாங்க.
அர்ச்சகர்கள்.
ரேம்பில் தள்ளிட்டு போகும்போது பல நீங்கள்லாம் வந்துட்டீங்கன்னாக்கா மற்றவங்களாம் அவங்க சொல்கிறது, நீங்கள்லாம் வந்தீங்கன்னா மற்றவங்களாம் பொதுஜனங்களுக்கு வந்து பாதிப்பு வராதா அப்படின்றாங்க.
ம்.
அப்போ பொதுஜனங்களுக்கு பாதிப்பு வர்றதுக்காக நான் வந்து சாமி வந்து பார்க்கக்கூடாதான்ட்டு எங்களுக்கும் அவங்களுக்கும் அங்கே ஆர்குமெண்ட்ஸ் நடக்குது. அப்போ கடைசி வரைக்கும் பார்க்க விடாமல் எட்டி தள்ளி அப்படி எட்டி பார்க்குறோம், முடியல. என்னால் வந்து கேலிப்பரை கழட்டி வச்சுட்டா எந்திரிச்சு நிற்க கூட முடியாத ஒரு சூழ்நிலை. அந்த நேரத்தில் வந்து எந்திரிச்சு பிடிச்சி பார்க்குற போது ரொம்ப சிரமம். டக்குன்னு அப்படியே உட்காந்துக்கிட்டேன், பேலன்ஸ் பண்ணி நிற்க முடியல என்னால். அதுக்கு பிறகு சத்தம் போட்டேன் நான் அங்கே, ஒரு சாமி தரிசனம் பார்க்க விட மாட்டேன்றீங்க, ஒரு மாற்றுத்திறனாளிகள் வந்து வரக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறீங்க, நீங்கள் இதை வந்து நான் பெரிய ரிஷ்யூ ஆக்குறேன்னு நான் சொல்கிறேன் அவங்கக்கிட்ட. சொல்லும் போது ரொம்ப சொல்லிட்டு விடலை. அப்புறம் கொஞ்சம் ஒரு 2 அடி 3 அடி தூரம் கூட இல்லை, வந்த உடனே வேறு 2 பேர் இருந்துட்டு அங்கே உள்ளவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீ போயிட்டு முதலமைச்சர்கிட்ட சொல்லு, அவங்க மகன்கிட்ட சொல்லு, ஏன் இங்கே இருக்கிறார்ல எம்பி சு வெங்கடேசன் அவர்கிட்ட கூட போய் சொல்லு, இந்த நிர்வாகத்துக்கிட்ட கூட போய் சொல்லு, அவர் பேரை சொன்னார், சொல்லு, எங்களுக்கு அதை பற்றி கவலையே இல்லை, யார்கிட்டனாலையும் போய் சொல்லு, நீங்கள் யார்கிட்டனாலையும் போய் சொல்லு, எனக்கு அதை பற்றி கவலை இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க.
உன்னால் முடிஞ்சதை நீ பாரு, என்னால் முடிஞ்சதை நாங்கள் பார்க்குறோம். ம்.
சொல்லிவிட்டு ஏன் இப்போ நீ கொண்டு வந்தீங்கல்ல வீல் சேரை, அதே உங்களை மாதிரி இருக்கிறவங்க டொனேஷன் கொடுத்தது தான் எங்களுக்கு சம்பளம் இல்லாமல் நாங்கள் வேலை பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி நக்கல் நையாண்டியாக கேவலமாக வந்து அந்த இடத்துல பேசுனாங்க தோழ. அது வந்து எனக்கு மன உளைச்சல் அதிகமாகவே இருந்தது. நான் அழுதுட்டேன் அந்த இடத்துல நிறையா.
சரி, அதுக்கப்புறம் என்ன நினச்சி அதே தடைகளோட தான் வெளியே வந்தீங்க?
அதே தடைகளோட தான் வெளியே வந்து.
மிகுந்த மன உருத்தத்தோட, மன இறுக்கத்தோட வெளியே வந்தீங்க.
ஆமாம் ஆமாம் வந்திருந்ததுன்னா வெளியே வந்துட்டோம் நாங்கள்.
வந்ததுக்கப்புறம் என்ன நடந்தது?
சாமி பார்க்கல ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் வெளியில் வந்துட்டோம். வந்ததுக்கு பிறகு போயிட்டு நான் வந்து எங்கள் அகில இந்திய செயற்தலைவர்கிட்ட,
அந்த மாநாட்டினுடைய வேலைகளில் ஈடுபட்டு இருந்தால் அங்கே செயல் தலைவர்கிட்ட போய் நம்புராஜன் நினைக்கிறேன். ம்
அவர்கிட்ட நம்பராஜன் தோழர் வந்து இருக்கிறாரு, அவர்கிட்ட அகில இந்திய செயற்தலைவர், அவர்கிட்ட போயிட்டு நாங்கள் இந்த மாதிரி சொன்னோம்.
ம் சரி சொல்லு.
என்னங்க தோழர், நீங்கள் ஒரு தலைவர்கள் நம்மளாம் இருக்கிற இடத்துலையே வந்து ஒரு மாற்றுத்திறனாளிகளை பார்க்குறதுக்கே கோயில் உள்ளார வந்து அலோவ் பண்ண மாட்டேன்றாங்க, கேலிஃபரை கழட்டுன்றாங்க, காட்டுன்றாங்க. நான் எப்படி போயிட்டு அந்த இடத்துல கேலிஃபரை கழட்டி வச்சுட்டு தான் நான் உள்ளார போகிறேன். அது வரைக்கும் இந்த மாதிரி நடந்த சம்பவங்கள் பிரச்சனைகள் எல்லாம் அவர்கிட்ட சொன்னேன். சொல்லும் பொழுது அவர் என்ன பண்ணார், அதுக்கு பிறகு தான் இந்த விஷயத்தை வந்து வெளியே வந்து ஆடியோ வீடியோ மூலிமா வெளியே அனுப்புகிறாரு.
வீடியோ எடுத்து வெளியிடுறாரு, சமூக வலைத்தளங்களில் வெளியிடுறாரு.
ஆமாம், சமூக வலைத்தளம் மூலிமா வெளியிடுறாரு.
ம்.
வெளியிட்டதுக்கு பிறகு அன்னைக்கு திறந்த வெளி கருத்தரங்கத்தை முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு கிளம்பி நைட்டு தருமபுரி வந்துட்டோம்.
தருமபுரி வந்துட்டீங்க.
வந்ததுக்கு பிறகு வெளியிட்டதுக்கு பிறகு அந்த கலெக்டர் முதல் கொண்டு எல்லாருமே பார்க்குறாங்க. மதுரை கலெக்டர் முதல் கொண்டு எல்லாருமே பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்கிட்ட ஒரு கிட்டத்தட்ட அந்த கோயில் நிர்வாகத்தை சேர்ந்தவங்க, மதுரை கலெக்டர் உட்பட ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40-50 ஃபோன் தொடர்ச்சியாக மணி ஒரு 10:30 மணிலேருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும்.
காலையில், அடுத்த நாள் காலையில்.
ஆமாம், மறாத நாள் காலையில் தொடர்ச்சியாக நான் ஸ்டாப்பாக ஃபோன் வந்துகிட்டே இருந்தது. என்ன நடந்தது என்ன அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து கேட்டாங்க. இருக்கிற சென்னையில் இருக்கிறவங்க அதிகாரிகள், பத்திரிகையாளர்கள் முதற்கொண்டு எல்லாருமே வந்து பேசினாங்க.
சென்னையிலேருந்து அதிகாரிகள் ஃபோன் பண்ணி பேசுனாங்களா?
அதில் பேசுனதில் வந்து நடந்த சம்பவத்தை வந்து நான் வந்து சொன்னேன். அப்போ அவங்க என்ன கேட்டாங்கன்னா, நீங்கள் ஹேண்ட்பேக்கில் கத்தியெல்லாம் வச்சுருந்தீங்களாமே, தன்னை தற்காப்புக்காக பாதுகாக்கிறதுக்காக கத்தியெல்லாம் வச்சுருந்தீங்களாமேன்னு கேட்டாங்க. அப்போ நான் கேட்டேன், நான் என்ன அக்யூஸ்டுங்களா கொலை பண்ணுறதுக்கு?
இல்லை, இதில் இது ஒரு விஷயம் என்னென்னா, சம்பவம் என்னென்னா, நம்ம பத்திரிகையில் படித்தது அன்றைக்கி நான் வீடியோவில் கூட நான் சொல்லியிருந்திருப்பேன். அதாவது வந்து இந்த மாதிரி சம்பவம் நடந்துருச்சு. சம்பவம் நடந்ததுக்கு பிறகு நீங்கள் தருமபுரி வந்துட்டீங்க. வந்ததுக்கப்புறம் நம்முடைய தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளி சங்கம் சார்பில் அதுக்கு அடுத்த நாளே வந்து ஆலய நுழைவு போராட்டம்ங்கிறத நம்ம அறிவித்தோம். அறிவிச்சதை ஒட்டி பொதுவாகவே வந்து ஒரு மாவட்ட ஆட்சியர் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, எல்லாருக்கும் பொதுவானவராக, நடுநிலையானவராக, தவறு நடந்தால் தட்டி கேட்பவராக, நியாயத்தின் பக்கம் நின்று பதில் சொல்ல வேண்டிய ஆட்சியராக இருக்கணும். ஆனால் இங்கே நடந்தது பூராமே உண்மை. அது ஒரு இழைக்கப்பட்ட அநீதி. ஒரு ஆணாக இருந்திருந்தால் கூட ஓரளவுக்கு சகிச்சிருக்கலாம். ஆனால் பெண்ணாக இருக்கிற போது, இவ்வளோ மனக்குமுறல்கள் இருக்கிற போது, அவங்களும் அதேமா பெண் தான் நினைக்கிறேன். மாவட்ட ஆட்சியரும் பெண் தான்.
பெண்
அப்போ பெண்ணுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி காலை கழட்டி வைக்க சொல்கிறாங்க, காலை தூக்கி காமின்னு சொல்கிறான்னா, அப்போ இதே உணர்வில் அவங்க இருந்திருந்தாங்கன்னா எப்படிங்கிறத அவங்க யோசிச்சாங்களா இல்லையான்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து பத்திரிகை செய்தி அவங்க வெளியிடுகிற போது அந்த பத்திரிகை செய்தியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி வந்து இவர்கள் வந்து வந்தது உண்மை, பார்த்தது உண்மை, ஆனால் வந்து அந்த இடத்துல வந்து அவங்க கத்தி வச்சுருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ கூட நான் காணொலியில் சொன்னேன், மக்கள்கிட்டையும் நான் பல மீட்டிங்கில் நான் பேசினேன். பேசும்போது நான் சொன்னேன், யாருப்பா இப்போ பேக்கில் யாராவது கத்தி வச்சிருக்கீங்களா, எங்கே வச்சிருக்கீங்க, எடுத்து காமிங்க அப்படின்னு கேட்டேன். அப்போ யாருமே இல்லைன்னு சொன்னாங்க. ஒரு கோயிலுக்கு போகிறவங்களுக்கு இந்த குறைந்தபட்ச நாகரிகம் கூட நம்ம இல்லாமல் இருக்குமா? ஒரு கத்தி எதுக்காக நம்ம வச்சிருப்போம் அப்படின்னு தான் நம்ம நினச்சோம். ஆனால் இப்படி வந்து ஒட்டுமொத்த நிர்வாகம் வந்து பார்த்தீங்கன்னா நேராக, அதாவது பொதுவாகவே என்னென்னா மனித இயல்பு என்னென்னா, ஒருத்தர் மேலே நம்ம ஒரு குற்றச்சாட்டு சொல்றோம் அப்படின்னா அந்த குற்றம் உண்மையா இல்லை பொய்யா அப்படிங்கிறத பகுத்து ஆராய்ஞ்சு அந்த குற்றத்தை வந்து களைவதற்கு, அதாவது சரியான விமர்சனங்களாக இருந்தால் ஏற்றுக்கொள்வதும், தவறான விமர்சனங்களாக இருந்தால் புறந்தள்ளுவதற்கு மாறாக நீ யார் என் மேலே குற்றம் சொல்றதுக்கு, நீ எப்படிப்பட்டவன் யார், உன்னை பற்றி எனக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனையை அப்படியே டைவர்ட் பண்ணி தான் செய்த செயலை நியாயம் கற்பிக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணுவாங்க. இதில் மாவட்ட ஆட்சியர் முதற்கொண்டு விதிவிலக்கா இல்லை. இப்போ அவங்க சொல்கிறது இது வந்து பார்த்தீங்கன்னா கத்தி வச்சிருந்தேன் அப்படிங்கிறது நம்ம இப்போ நீங்கள் சொல்கிறீங்க. மற்ற எந்த மாற்றுத்திறனாளி, நான் கிட்டத்தட்ட திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு 2000 மாற்றுத்திறனாளிகள்ட்ட இந்த விஷயத்தை நான் கொண்டு போய் பேசினேன் மீட்டிங்கில். பல மீட்டிங்கில் நான் பேசும்போது, சொல்லுங்கம்மா, அது குறிப்பாக பெண் மாற்றுத்திறனாளிகள் யாராவது கத்தி வச்சிருக்கீங்களாமா, இப்படி கலெக்டர் சொல்கிறாங்களே இது உண்மையா அப்படிங்கிறத நான் கேட்டேன். யாருமே உண்மை இல்லைன்ட்டாங்க. நம்ம கத்திக்கு அங்கே என்ன வேலை இருக்குது? நம்ம கத்திக்கு ஒன்றும் வேலையே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் என்ன, பல மீட்டிங்கில் நான் சொல்லுவேன், இன்றைக்கு கொலை, கொள்ளை, கற்பழித்தல், சமூக விரோத செயல்கள், ஒட்டுமொத்தமாக திருடுதல் உட்பட எல்லாமே செய்கிறது யாருன்னா நார்மல் பர்சன் தானே ஒழிய எந்த மாற்றுத்திறனாளியும் செய்யறதில்லை.
நார்மல் தான்.
ஏன்னா செஞ்சால் என்னால் ஓட முடியாது, ஒழிய முடியாது. செஞ்ச உடனே அந்த இடத்த விட்டு நான் தப்பிக்கணும், அந்த இடத்த விட்டு நான் ஓடணும். அது எங்களால் அது ஒரு பக்கம் செய்யணும்னு நினச்சா கூட நம்மளால் ஓட முடியாது, ஒழிய முடியாது.
சரித்திரமே இல்லைங்களே மாற்றுத்திறனாளி. ம். ஓ ஆ ஆ.
அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருக்கிற போது இது மாதிரியான ஒரு மாவட்ட ஆட்சியர் ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் அடுத்த நாள் பேச்சுவார்த்தை பேசிகிட்டு இருக்கும்போது என்ன சொன்னாங்க, இப்போ என்ன சொன்னாங்க, இப்போ நம்முடைய சங்கம் என்ன நடவடிக்கை எடுத்துச்சு, இந்த வீடியோ வெளியிட்டதுக்கப்புறம் போராட்டத்தை அறிவிச்சாங்க. இப்போ காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் பல அதிகாரிகள் பேசினாங்க. இப்போ அவங்கள்ட்ட ஒரே விஷயத்தை நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருந்தீங்க. அப்போ பத்திரிகையாளர்களும் அதே மாதிரி நீங்கள் கத்தி வச்சிருக்கீங்களான்னு கேட்டாங்களா?
பத்திரிகையாளர் கேட்டாங்க.
ம்,
நான் சொன்னேன், சார் நான் வந்து சுகர் பேஷண்ட்டு, ஒரு வாட்டர் பாட்டிலு, ஸ்பெக்ஸு, ஒரு சின்னதாக பழம் ஒன்று, ஒரு ஃப்ரூட்ஸ் ஒன்று வச்சுருந்தேன். அதை கட் பண்ணி சாப்பிட்றதுக்காக வச்சுருந்தோம்.
கத்தி வச்சுருந்தீங்களா?
சின்னதாக வச்சுருந்தோம், ஒரு மடக்கிற கத்தி ஒன்று வச்சுருந்தோம்.
சரி, ரைட், ஓகே. ஆ,
அது ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி சாப்பிட்றதுக்காக வச்சுருந்தோம், சுகர் பேஷண்ட்டு அப்படின்றத சொன்னோம். அவங்க அதுக்கு எதுவும் மறுப்பு தெரிவிக்கலை. அதுக்கு பிறகு தான்
ரெண்டாவது அந்த பேக்கெல்லாம் நீங்கள் கழட்டி வச்சுட்டு தானே போனீங்க. நீங்கள் அப்படியே இருந்தாலும் இப்போ நீங்கள் கத்தி வச்சுருந்தீங்கன்னு சொல்கிறாங்க. கத்தி வச்சிருக்கேன்னு நீங்கள் சொன்னால் கூட அது பேக்கில் தானே கத்தி வச்சுருந்தீங்க.
பேக்கில் அந்த பேக்கை எடுத்து
அந்த பேகத்தை முதல்ல ஆல்ரெடி முதல்ல காலிபரை நீங்கள் கழட்டி வைக்கிற இடத்துல காலி பேக்கையும் வாங்கி வச்சுட்டாங்கல்ல,
அந்த இடத்துல கழட்டி வைக்கல, லக்கேஜ் ரூமில் கொண்டு போயிட்டு கேட்டுக்கு வெளியில் ஆமாம் வச்சுட்டு தான் வந்தோம்.
வச்சு போட்டு தானே வந்திருக்கோம் நம்ம. ரைட், ஓகே. உள்ளுக்குள்ளே போகும்போது நம்மள்ட்ட ஒன்றும் கத்தி இல்லைல்ல.
எது ஹேண்ட்பேக்கு கூட இல்லை, தண்ணி பாட்டில் கூட இல்லை.
இல்லை அப்படியே அவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா, நீங்கள் கத்தியோட போய் மதுரை மீனாட்சி அம்மன் அதுவும் பெண்ணு தானே, நிறையா நகை போட்டிருக்கோம், அத்துட்டு வந்துடலாம்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க போல இருக்கு. அப்படி நினச்சிருப்பாங்க போல இருக்கு. நீங்கள் போய் அத்துட்டு வந்திருப்பீங்க, ஒரு வேளை அப்படி அத்துருக்கலாமா அப்படின்னு நினச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி, அடுத்து என்ன நடந்தது?
அதுக்கு பிறகு நாங்கள் என்ன பண்ணோம், எல்லாம் பேசினாங்க. பேசினதுக்கப்புறம் கலெக்டர் மாட்டி நானும் சொன்னேன், மேடம் நீங்களும் ஒரு லேடி தானே, இப்படி தான் பேசினேன், நீங்களும் ஒரு லேடி நானும் ஒரு லேடிங்க மேடம். இந்த காட்டுன்று சொல்கிற வார்த்தை இவ்வளோ பெரிய விஷயம், ஆனால் அந்த மாதிரி வந்து பேசுகிறாங்க. ஆனால் வந்து நான் கத்தி வச்சிருந்தது உண்மை தான், ஒரு ஃப்ரூட்ஸ் கட் பண்ணுறதுக்காக வச்சுருந்தேன் அப்படின்னெல்லாம் சொல்லிவிட்டு கடைசியில் அது யார் போட்டாங்க எவர் போட்டாங்கன்னு தெரியல, ஒரு மொட்டை கடுதாசி ஒன்று போட்டாங்க. நாங்கள் மறாத நாள் 8ஆம் தேதி ஆலய நுழைவு போராட்டத்தை வந்து நாங்கள் அமைப்பில் பேசி சங்கத்துல எல்லாம் சொல்லி ஆலய நுழைவு போராட்டத்துக்கான ஏற்பாடுகள் வந்து நாங்கள் பண்ணும் பொழுது எங்களை சுற்றியும் வந்து காவல்துறையெல்லாம் ஒரு இருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து எங்களை ஆலய நுழைவு போராட்டத்தில் கேலிஃபரோட தான் உள்ளார போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு
அவங்க போலீஸார் தடுத்தாங்களா? அப்படிலாம் போகக்கூடாது வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தடுத்தாங்களா? என்ன சொன்னாங்க?
எல்லாம் தள்ளு முள்ளெல்லாம் நிறைய ஏற்பட்டது.
நடந்துச்சு, உள்ளே விட மாட்டேன்னு சொல்லி வந்துட்டோம்.
நல்ல உள்ளார் விட மாட்டேன் அப்படின்னு வாங்க பேச்சுவார்த்தைக்கு போகலாம் வாங்கன்னு சொல்லி எல்லாம் வந்து கூப்பிட்டாங்க.
ஓகே,
அதுக்கு தடை பண்ணிவிட்டு கடைசியில் போயிட்டு பேச்சுவார்த்தைக்காக நாங்கள் எல்லாருமே தலைவர்கள் உட்பட எல்லாருமே போயிருந்தோம். போனதுக்கு பிறகு அவங்கெல்லாம் பேசி இந்த மாதிரி நடந்த சம்பவம் விஷயத்தை எல்லாமே வந்து நாங்கள் சொன்னோம். அவங்க தரப்புலையும் வந்து ஆனால் அந்த மொட்டை கடிதாசி கொடுத்தது யாருனாக்கா அதில் பேர் ஊர் அட்ரஸ் எதுவுமே இல்லை, மொட்டையே ஒரு கடிதாச்சு அவங்க கத்தி வச்சுருந்தாங்க அப்படின்ற மாதிரி மட்டும் தான் போட்டிருந்தாங்க. அதுக்கு பிறகு பேச்சுவார்த்தை பண்ணதுக்கப்புறம் நாங்கள் எல்லாம் ஒரு கிட்டத்தட்ட 30-40 பேர் மாற்றுத்திறனாளிகளாக உள்ளார கூட்டிகிட்டு போனாங்க. கருவறை வரையுமே உள்ளார கூட்டிகிட்டு போயிட்டு சாமி தரிசனம் எங்களை மட்டும் ஸ்பெஷலாக எல்லாம் உள்ளார அனுப்பி
பொதுமக்கள் எல்லாத்தையும் நிப்பாட்டி வச்சுட்டு உங்களை மட்டும் உள்ள அனுப்பிச்சாங்க. எப்படி இருந்தது முதல் முறை நீங்கள் தனியாக போனதுக்கும் ரெண்டாவது முறை இந்த போராட்டம் நடத்தி அதில் வந்து உங்களை வந்து அழைச்சிட்டு போனதுக்கும் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் எப்படி இருந்தது?
வேறு லெவலில் இருந்தது. அது எப்படி என்னால் சொல்லி அது தீர்க்க முடியாத ஒரு மன சந்தோஷம் இருந்தது. இதை வந்து இவங்க ஃபஸ்ட்டே பண்ணியிருந்தாங்களானாக்கா இவ்வளோ பிரச்சனை இல்லை. ஆனால் இது பண்ணதுனால என்னாச்சுனாக்க தமிழ்நாடு முழுக்கவே ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு விடுதலை கிடைச்சி. உங்களுக்கு என்ன மாதிரி எதிர்பார்ப்பெல்லாம் நீங்கள் கேட்குறீங்க செய்கிறீங்கன்னு சொல்லி கேட்டாங்க. இப்போ படிப்பறிவு இல்லாத மாற்றுத்திறனாளிகள் பாமர மக்கள் எல்லாம் வந்து வராங்கன்னாக்க மெயினாக வந்து 4 கோபுரத்தை வழியும் வந்து ஃபோன் நம்பர் இருக்கணும், தொலைபேசி நம்பர் வந்து இருந்தாக்கா அவங்க கான்டாக்ட் பண்ணி பேசிக்குவாங்க. ரெண்டாவது வீல் சேர் வசதி இருக்கணும், ரேம்பு சாய்வு தளத்தோட கைப்பிடியோட ஒரு சாய்வு தளம் இருக்கணும். இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நாங்கள் வந்து அந்த அறத்துறை அதிகாரிங்கிட்ட நாங்கள்லாம் வந்து பேசணும். பேசுனதுக்கப்புறம் கருவறை உள்ளார வந்து அந்த அவர் யார் சொல்கிறது, அந்த பூசாரிங்க மட்டும்தான் உள்ளார இருப்பாங்க. அதையும் தாண்டி எங்களை உள்ளார கொண்டு போய் விட்டாங்க. சாமி எட்டி எப்படி கையில பிடி, இதே காலோட இதே கேலிஃபரோட எட்டி சாமி கையில் பிடிக்கிற அளவுக்கு கொண்டு போயிட்டு விட்டாங்க.
இதே காலோட, இதே காலிபரோட
அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாம் சாமியெல்லாம் நல்லா பார்த்து அம்மன் கழுத்தில் இருக்கிற மாலையை கொண்டு வந்து எங்களுக்கு போட்டு ராஜ மரியாதையோட பயங்கர கம்பீரமாக, ஒரு விஐபிங்களுக்கு கூட அந்த மரியாதை இருக்காது, அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல மரியாதையோட நல்லா சாமி பார்த்து அது ஒட்டுமொத்த அதிகாரிகளும் அந்த இடத்துல இருந்தாங்க.
அறநிலைத்துறை அதிகாரிகள், ஒட்டுமொத்த அதிகாரிகள் அங்கே இருந்தாங்க.
அன்னதானம் உட்பட சாமி எல்லாம்.
இது எப்படி இப்போ இவ்வளோ பெரிய ஒரு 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 சாதாரண மீறி போனால் ஒரு 40 பேர் தான் கலந்துக்கிட்டோம். ஒரு தனிநபர் தமிழ்ச்செல்வியாக இதை சாதிச்சிருக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
வாய்ப்பே இல்லைங்க, வாய்ப்பே இல்லை.
இன்றைக்கி மாற்றுத்திறனாளிகளில் பல பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எனக்கு பஸ் பாஸ் வந்துருச்சு, எனக்கு ரயில் பாஸ் வந்துருச்சு, எனக்கு பணம் வந்துருச்சு, எல்லா உதவிகளும் வாங்கிட்டு எனக்கு வீல் சேர் வந்துருச்சு, பைக் வந்துருச்சு, நான் எதுக்கு சங்கத்தில் சேரணும், நான் எதுக்காக போராட்டங்களை பங்கெடுக்கணும், என்னுடைய தேவைகள் தான் எல்லாமே நிறைவேறிச்சல அப்படிங்கிற மாதிரி நினைக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த சம்பவத்தின் மூலமா நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதான் இந்த சம்பவத்து மூலிமா நான் சொல்கிறது என்னன்னாக்க, ஒரு தனிப்பட்ட முறையில் வந்து நம்ம எதையுமே வந்து சாதிக்க முடியாது அப்படின்றது நான் தெள்ள தெளிவாக சொல்லிக்கிறேன். இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 200 ரூபா 300 ரூபா இருந்த ஓஏபி இன்னைக்கு 1000 ஆச்சு, 1500 ஆனதுக்கு காரணம் நம்ம சங்கம்தான். சங்கம் வந்து தங்கம் செய்யாத ஒரு காரியத்தை கூட சங்கம் செய்யும் அப்படின்றதவே சொல்லிக்க விரும்புகிறேன். இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் எல்லாம் வாங்கினாலும் எல்லாருக்கும் எல்லா பிரச்சனையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் போகிறது கிடையாது. பிரச்சனைகள் வந்து மலையாட்டம் குமிஞ்சிட்டு தான் வரும் இந்த அரசாங்கத்தில். ஆகினால சங்கம் ஒன்று இருக்கும் பொழுது நம்ம பல கட்ட பிரச்சனைகளை கையில் எடுத்து சந்திக்கும் பொழுது அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து தீர்வு கிடைக்கும். சங்கம் வந்து முக்கியமானது அப்படின்னு நான் சொல்ல விரும்புகிறேன்.
ரொம்ப நன்றி.
நன்றி
போராட்டத்தை முழுமையாக எந்த அளவுக்கு மக்களுக்கு எளிதாக புரிய வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ரொம்ப புரிய வச்சுருக்கீங்க. இன்னமும் கூட நம்ம சில விஷயங்களை பற்றி உங்களோடு இணைஞ்சு வந்த நம்ம தருமபுரி மாவட்ட தலைவர் கரூரான்ட்டே நம்ம பேசுவோம். அவர்கிட்ட இன்னும் வேறு கிளை சில கேள்விகள் இந்த சம்பவம் சம்பந்தமாக கேட்க வேண்டியிருக்கு. அவரோட நம்ம உரையாடுறோம். இவ்வளோ நேரம் எங்களுடைய நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.
வணக்கம்.
வணக்கம் தோழர்.
உங்கள் பேர்?
கேஜி கரூரன், தருமபுரி தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கத்தின் தருமபுரி மாவட்ட தலைவர்.
ஆ, ஓகே. இப்போ நான் வந்து இவ்வளோ நேரம் நம்முடைய தமிழ்ச்செல்வி அவங்கள்ட்ட பேசிகிட்டு இருந்தேன். இதே சம்பவம் சம்பந்தமாக தான் உங்கள்கிட்ட நான் பேச விரும்புகிறேன்.
பொதுவாக எல்லா சமூகத்திலையும் நல்லவர் கெட்டவர் இருக்காங்க. அதில் மாற்றுத்திறனாளி விதிவிலக்கு இல்லை. மாற்றுத்திறனாளி அப்படிங்கிறதுக்காகவே அவன் யோக்கியனாக இருப்பான் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. உதாரணத்துக்கு திண்டுக்கல் மாவட்டத்தில் கூட ஒரு மாற்றுத்திறனாளி வந்து பார்த்திங்கன்னா தவழ்ந்து செல்லக்கூடிய மாற்றுத்திறனாளி, பைக்கு வேணுங்க, எனக்கு பைக் கிடைக்கல பைக் கிடைக்கலன்னு பல முறை அவர் கேட்டார். இப்போ நம்முடைய சங்கத்தின் சார்பாக மிக கடுமையாக முயற்சி பண்ணி பைக் வாங்கி கொடுத்தோம். நாம் என்ன நினச்சோம் அப்படின்னா, அவர் தவழ்ந்து செல்லக்கூடியவர், அவர்னால ஒரு தொழில் பண்ணுவார், ஒரு குடும்பத்தை காப்பாற்றுவார், ஏதாவது ஒன்று பண்ணுவார் அப்படிங்கிற நினப்பில் வாங்கி கொடுத்தோம்னா அந்த வண்டிக்குள்ளே வச்சு கஞ்சாய் வியாபாரம் பண்ணுறாரு. ஃபஸ்ட்டு 100 கிராமாக இருந்துச்சு, படிப்படியாக 2 கிலோ வரைக்கும் கொண்டு போயிட்டார். அப்போ இப்படிப்பட்ட மாற்றுத்திறனாளிகளும் இருக்காங்க. ஏன்னா நம்ம வந்து இந்த மாற்றுத்திறனாளிக்கான வழிகாட்டுதல் மற்ற விஷயங்கள் செஞ்சாலும் கூட மாற்றுத்திறனாளிகளுக்காகவே மாற்றுத்திறனாளிகளே சமூக உறவு செயல்களில் ஈடுபடுறவங்களும் ஒரு சிலர் இருக்கத்தான் செய்கிறாங்க அப்படிங்கிறது. அப்படிப்பட்ட ஆளுகளை நம்ம கலந்து எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். இப்போ இந்த சம்பவத்தை ஒட்டி நான் ஏன் இதுக்கு நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் போயிட்டு வந்தீங்க, போயிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து வேறு அமைப்பு, வேறு ஒரு மாற்றுத்திறனாளிக்கான அமைப்பு, மாற்றுத்திறனாளியுடைய அமைப்பில் இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து கடந்த ஆட்சி காலத்தில் வந்து ஒரு 3-4 அமைப்புகள் தான் தமிழ்நாடு முழுக்க போராட்டங்களை முன்னெடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இந்த திமுக தலைமையிலான ஆட்சி வந்ததுக்கு பிறகு மாற்றுத்திறனாளியுடைய உரிமைகளுக்காகவும் மாற்றுத்திறனாளியுடைய பிரச்சனைகளுக்காகவும் தொடர்ந்து குரல் கொடுக்கறதுல நம்மளை தவிர வேறு யாரும் இல்லை. தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளி சங்கம் மட்டும்தான் தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருக்க வழியே மற்ற யாரும் குரல் கொடுக்கறதில்ல, போராட்டத்துக்கே வர்றதில்ல. ஒன்லி எல்லாமே லெட்டர் பேடாக மாறிட்டாங்க. லெட்டர் பேடில் கொடுக்கறது மனுக்காக அப்படி போயிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சங்கத்தை சேர்ந்த ஒரு 20-30 நபர்களை எனக்கு தெரிஞ்ச அரசாங்கமே ஏற்பாடு பண்ணியிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா போராட்டத்தை உடைக்கிறதுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க. நீங்கள் போராட்டத்துக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு 10-15 நாள் கழித்து அவங்கள வந்து முழுக்க தவழ்ந்து செல்லக்கூடிய மாற்றுத்திறனாளிகளாக தான் இருந்தாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க போய் கோயிலை தரிசனம் பண்ணிட்டு வந்து அதே மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு அவங்க என்ன பதில் சொல்கிறாங்க, இப்போ டிவியில் பேட்டியில் நான் பார்க்கும்போது, காலிபர்லாம் கழட்டி வச்சுட்டு போக வேண்டியதுதான், அவங்க சொல்கிறாங்கள கேட்டு போக வேண்டியதானே, காலிபர் கழட்டி வச்சுட்டு போனால் எந்த பிரச்சனையும் கிடையாது, எங்களுக்கெல்லாம் அவ்வளோ தரிசனம் சூப்பராக இருந்துச்சு, அதை பண்ணுச்சு இதை பண்ணுச்சுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு மாற்றுத்திறனாளி காலிபருங்கிறது மற்றவர்களை பொறுத்தளவுக்கு அது ஒரு இரும்பு ராடு, அவ்வளோதான். ஆனால் நம்மளை பொறுத்தளவுக்கு உடம்புடைய ஒரு அங்கம். இப்போ நார்மலாக இருக்கவன்ட்ட போய் உன்னுடைய காலை கழட்டி வச்சுட்டு வா, கையை கழட்டி வச்சுட்டான்னு சொல்ல முடியாது. அது மாதிரி நம்மளுக்கும் வந்து அந்த வார்த்தைகளை சொல்லக்கூடாதுங்கிறதான் உண்மை. ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான அமைப்பு வந்து இப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்தி டிவியில் பேட்டி கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? காலிபரை கழட்ட சொல்கிறது கழட்டக்கூடாதுங்கிறது நம்முடைய நிலைப்பாடு, கழட்டிகிட்டே போகலாம் அப்படிங்கிறது அந்த நான் சொல்கிறது லெட்டர் பேட் அமைப்புகளுடைய அந்த அமைப்புடைய நிலைப்பாடாக இருக்குது. இது ரெண்டையும் எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? உங்களுடைய பார்வையில் எப்படி இருக்குது?
அது அப்படி தான் நான் எப்படி பார்க்குறேன்னு சொல்ல அவங்கள. இப்போ நம்ம கஞ்சா வச்சு பண்ணாங்க சொன்னீங்க பார்த்தீங்களா, அப்படி ஒரு சமூக விரோத மாற்றுத்திறனாளிகள் தான் அவங்கள சொல்ல முடியும். நம்முடைய விரோத மாற்றுத்திறனாளிகளுடைய சமூக விரோத மாற்றுத்திறனாளி தான் அவங்கள சொல்ல முடியும். வேறு எதுவும் எந்த அர்த்தத்துலையும் அவங்கள சொல்ல முடியாது. அவ்வளோ மோசமாக அவங்கள சித்தரிக்கணும். நாங்கள் அந்த நேரில் பார்த்த, நான் தான் நேரில் கூட இருந்த அத்தனைக்கும் ஒன்று நேராக வந்துட்டோம்.
அதுக்கு அங்கே இது வச்சுருக்காங்க பேரிகார்டு. பேரிகார்டே கூட தாட்டல. எப்படி பார்த்தா தெரியல, இப்படி கோணம் 2 விரல் மட்டும் தான் தெரிஞ்சுது அவருக்கு. ஏங்க எங்கள் செருப்பு வெளியே விட்டுவாங்கண்ணா. எங்கள் செருப்பு இல்லைங்க, அது காலி பண்ண காட்டு. லேடிஸு ஒரு எஸ்ஐ ஒரு கான்ஸ்டபிள் கேட்டார். சரி சரிங்க, அவர் எஸ்ஐ கிட்ட சொல்லுங்க அப்படின்னு. அவர் எஸ்ஐ அவர் என்னன்றாரு, காட்டு. ஏங்க செப்பலுங்க தான் நீங்கள் கேட்டீங்க, இது காலி பாருங்க காட்டுனாங்க. சரி இருங்க, கொஞ்சம் தூக்கி காட்டினாங்க. காட்டு இல்லைங்க அது அப்படி இப்போ அப்படின்னா அதில் உள்ள போகக்கூடாது அப்படின்றார். ஏங்க இது நான் சொன்னேன், ஏங்க இது வந்து எப்படி கண்ணு கண்ணாடியோ, கண்ணாடியெல்லாம் போக முடியுங்களா? பார்வையற்றவர் எப்படி போக முடியும்? கண்ணா அது சிக்கெல்லாம் போக முடியுங்களா? அப்படி ஒரு போர் பாருங்கள், இது போக முடியாது அப்படின்னு சொல்கிறேன். இல்லைங்க இது வந்து திருப்பி திருப்பி பார்த்தேன், அதை ஏங்க நல்லா பாரும்மா காட்டுமா. இல்லைங்க இது வந்து ஆகாது. களத்தை உட்கார் 3 சேரை போட்டு என்னைய உட்கார அவங்கள குறைச்சி களத்தை வச்சு சேரில் வைக்கிறாங்க. அரை மணி நேரம் கழட்டி பண்ணுறாங்க. அவ்வளோ அவங்கள பார்க்கும்போது என்னுடைய மனசு வேதனை அப்படி அவ்வளோ வேதனைப்பட்டதுங்க. சரி என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இது சாத்தியம் இல்லைன்னு சொல்லிட்டு இவங்க எனக்கு வந்து சாமி மேலே அவ்வளோ பக்தி கிடையாது, இருந்தாலும் தோழருக்காக தான், அவர் அந்த மேடம்காக தான் நம்ம போகிறோம், கூட போகிறோம். சரி கூட போனால் பாதி தொலைவில் போயிட்டோம். சரி ஒரு வீல் சேர் ஏற்பாடு பண்ணுறோம், அதில் போயிடுங்கன்னு அவங்களே சொல்லி ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க எஸ்ஐயே. சரி பரவாயில்ல ஏற்பாடு பண்ணுறாடேன்னு நாங்கள் போனால் அவர் ஏதோ அவங்க ஏதோ கேட்டால் பாருங்கள் அப்படின்னாரு. ஏதோ கேட்பாங்க பார்த்தா நாம் போனால் அவர் 500னாரு.
இல்லை, அது சம்மந்தமாக அவங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்க.
ஆமாம் சார்,
நான் கேட்ட கேள்வி வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ஏற்கனவே வந்து அவங்க எல்லா விளக்கமாகவும் சொல்லிட்டாங்க, என்ன நடந்துச்சு எது நடந்துச்சுன்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம் சார்,
இப்போ நான் சொல்கிறது இந்த அமைப்புகள், இந்த மாற்றுத்திறனாளிக்கான அமைப்பு வந்து இப்போ என்ன சொல்கிறாங்க, அவங்க வந்து காலிபரை கழட்டலாம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நம்முடைய நிலைப்பாடு கழட்டக்கூடாதுங்கிறது.
கழட்டக்கூடாது.
நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? நீங்கள்
அதான் நான் அவரை பற்றி நினைக்கிறது கழட்டக்கூடாது அப்படி நினைக்கிறது. அவங்கள வந்து யார் அவங்கள இந்த மாதிரி மாவட்ட நான் அந்த மாவட்ட ஆட்சி அந்த வழிகாடு அந்த எப்படின்னா எதுக்கு அவங்க ஒரு விஷயம் சொல்லிடுறேன்.
வழிகாட்டுதல் சரியில்லை, அவங்க வந்து
அதாவது நான் சொன்னேன் பழனிலெல்லாம் எந்த அளவுக்கு அங்கே ஏற்பாடோடு இருக்குது, ஒரு சின்ன இது புகழ்பெற்ற கோயில், இதில் இப்படி பண்ணியிருக்கீங்களான்னு அந்த குருக்களை நான் கேட்குறேன். அதாவது கோயிலில் பண்ணுறவங்க வேறு, தனியாக அவங்க குருக்கள் தனியாக இருக்கிறாங்க. அப்படியே வளைச்சின்னு வந்து அவங்கள கேட்குறேன், ஏங்க இந்த வசதி இல்லாத இப்படி வச்சுருக்கீங்களே, இது என்னங்க அப்படின்னா, வசதி இல்லை இருக்குது, அது யார் கேட்குறது? எங்களுக்கே சம்பளம் இல்லை, நீங்கள் எங்களை கேட்டால் எப்படி?
சரி. அப்போ இந்த சம்பவம் நடைபெற்று முடிஞ்ச பிறகு நம்ம அதுக்கடுத்து போராட்டம் பண்ணோம். போராட்டம் பண்ணதுக்கப்புறம் நம்ம உள்ளே போய் தரிசனத்தை எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்தாங்க. அதன் பிறகு ஏதாவது ஊழியர்கள் மேலே நடவடிக்கை அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சா? உங்களுக்கு ஏதாவது தகவல் வந்துச்சா?
ஏ தகவல் வரல.
இல்லை காவல்துறை மேலே நடவடிக்கை எடுத்திருக்கிறதாகவும் ஒருத்தர் யாரோ டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறதாகவும் கேள்விப்பட்டேனே.
அவங்க அந்த பேச்சுவார்த்தை நடத்தும்போது பேச்சுவார்த்தை நடந்து நினச்சி அப்போ ஒருத்தர் கிடுக்குன்னு ஒருத்தர் வந்தார். ஸோ ஒரு நல்ல விஷயத்த சொல்கிறேன்னு சொன்னார். என்னென்னா அங்கிருந்த 3 பேருமே இடமாற்றம் செஞ்சிருச்சு, உங்கள் கோரிக்கை இது பண்ணிடுச்சு, அவங்க எவ்வளோ உங்களுக்கு தந்தோ அந்த அளவுக்கு உங்களை பண்ணிட்டோம் அப்படின்னாங்க.
ம் ம்
சரி அப்படின்னா ஒரு சந்தோஷம்னு சொல்லிட்டு அதுக்கு மேலே பேச்சுவார்த்தை நடத்தணும்.
சரி. பொதுவாகவே என்னென்னா, காமராஜர் காலத்தில் காமராஜர் முதலமைச்சராக இருக்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, இது மாதிரி ஒரு ஊழல் பண்ண அதிகாரி ஊழல் பண்ணுறாங்க. ஊழல் பண்ணும்போது என்ன பண்ணுறாருன்னா, காமராஜர் வந்து என்ன பண்ணுறாருன்னா அவரை உடனே டிஸ்மிஸ் பண்ணிடுறார். பொதுவாகவே ஊழல் இந்த மாதிரி ஒரு அரசு பணியில் இருக்கும்போது ஒரு குற்றச்சாட்டு அவங்க மேலே வருது அப்படின்னா சஸ்பெண்ட் பண்ணுறது, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதான் அது வரைக்குமே வழக்கம். இப்பயும் அதுதான் நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் அவர் காலத்தில் டிஸ்மிஸே பண்ணிட்டார். அப்போ பத்திரிகையாளர்கள் போய் கேட்குறாங்க, ஏங்க அவரை டிஸ்மிஸ் பண்ணீங்க சரி அப்படின்னு கேட்குற போது அவர் என்ன சொல்லிட்டாரு, ஒரே வார்த்தையில் சொல்லிட்டார், ஊழலை இடம் மாற்ற விரும்பவில்லை, ஊழலை இடம் மாற்ற விரும்பலை.
இடமாற்றம்
இங்கே ஊழல் பண்ண, மதுரையில் ஊழல் பண்ணா அப்படின்னா இவனை கொண்டு போய் நான் திருச்சிக்கு போட்டேன், அங்கே திருந்தியா இருக்க போகிறேன், அங்கே போய் இங்கே வாங்குற காசை அங்கே வாங்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னான்.
அங்கே போகிறாங்க.
அப்போ நம்முடைய இப்போ இது அந்த சில விஷயங்களை யோசிக்கிற போது அந்த மாதிரியான ஒரு கடுமையான நடவடிக்கைக்கும் உட்படுத்தணுமோ அப்படின்னு தோணுது. ஏன்னா சும்மா லேசு பார்க்கல இவனை இப்போ என்ன ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க, இப்போ ஒரு ஆயுதப்படைக்கு மாற்றுறாங்க அப்படின்னா ஒரு 3 மாதம் இருப்பார், அப்புறம் என்ன செய்வாங்க, மீண்டும் இங்கே தான் போடுவாங்க, மறுபடியும் இப்படி தான் வருவாங்க. அப்போ அரசு வந்து இது மாதிரியான மாற்றுத்திறனாளிக்கு விரோதமான செயல்களில் ஈடுபடக்கூடிய, குற்றங்களில் ஈடுபடக்கூடியவர்கள் மீது என்ன மாதிரியான நடவடிக்கையை எடுக்கணும், எந்த மாதிரியான தண்டனை கொடுக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
நம்முடைய ஊனமுற்ற உரிமைச்சட்டம் 2016 அந்த சட்டப்படி ஒவ்வொரு அதிகாரிகளும் நம்மளை துன்புறுத்துகிற அதிகாரிகளை கட்டாயம் நடவடிக்கை எடுக்கணும். அந்த சட்டப்படி எடுத்தே ஆகணும். அப்போ தான் மாற்றுத்திறனாளியுடைய உண்மையாக அந்த பிரச்சனைகள் தீரும். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் சொன்ன மாதிரி வேறு ஒரு மாற்றுதை உழலுக்கு உத்வேகப்படுத்துறது தான், ஊழலை இங்கிருந்து அங்கே போய் மிச்சமாக பண்ணுறது தான் அர்த்தம். நீங்கள் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு 100 ஆச்சு, 200 ஆச்சு, 400 2 கிலோ வந்துருச்சு. அதை விட இவங்க இங்கேருந்து மதுரையில் பிரச்சனை பண்ணாங்க, திருச்சியிலையோ அல்ல தஞ்சாவூர்லேயோ போட்டாங்கன்னா அதுக்கு மேலே தான் பண்ண போகிறாங்க. அதுக்கான தீர்வு கிடையாது. தீர்வு என்னென்னு சொன்னால் யார் யாரெல்லாம் எந்தெந்த இடத்துல நமக்கு மாற்றுத்திறனாளிகள் உரிமை பிரச்சனை உரிமை மறுக்கப்படுகிறதோ அந்த மறுக்கப்படுகிற அதிகாரிகளை உடனே சரியான பாடம் கற்பிக்க மட்டும்தான் நம்முடைய மாற்றுத்திறனாளிகளுடைய பிரச்சனை தீரும். பல்வேறு
ரொம்ப நன்றி. இவ்வளோ நேரம் வந்து நம்முடைய தமிழ் கை கொடுக்கும் கை சேனலில் இணைஞ்சிருந்து பல்வேறு விஷயங்களை நீங்கள் எடுத்து சொல்லியிருக்கீங்க.
ரொம்ப நன்றி.
இது எல்லாம் நம்ம அரசாங்கத்துடைய கவனத்துக்கு நம்ம கொண்டு செல்வோம். கொண்டு சென்று இதன் மூலியமாக பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் நாமளும் இணைவோம், இணைந்து போராடணும், வேறு வழி இல்லை. நிச்சயமாக இன்றைக்கு நாம் நம்முடைய சங்கத்தினுடைய மாநில குழு கூட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளியில் நடக்குது.
வழியில்
இப்போ நம்ம அங்கே தான் பேசிகிட்டு இருக்கோம். அநேகமாக இன்று மாலைக்குள்ளே பல்வேறு அதிரடி முடிவுகள்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த முடிவுகளோடு அந்த முடிவுகளை அமல்படுத்தக்கூடிய இடத்துல அனைத்து மாற்றுத்திறனாளியும் திரட்டி போராட்ட களத்தில் தொடர்ந்து நீடிப்போம் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கண்டிப்பாக.